ராமநாதபுரத்தில் அம்ரிதா கொச்சி மருத்துவமனையில் நடைபெற்ற குழந்தைகளுக்கான இலவச இதய பரிசோதனை முகாமில் ஏராளமானோர் பயனடைந்தனர். கொச்சி அம்ரிதா மருத்துவமனை ராமநாதபுரம் ஆர் எஸ் மேடையில் அமிர்தா வித்யாலயம் பள்ளியில் tamilnadu அம்ரிதா விஸ்வ வித்யாபீடம் வளாகத்தில் குழந்தைகளுக்கான இலவச இதய பரிசோதனை முகாமை நடத்தியது. இதில் இருநூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் பங்கேற்றன. முகாமின் போது இதய அறுவை சிகிச்சை அல்லது பிற சிகிச்சைகள் தேவைப்படும் குழந்தைகள் கொச்சியில் உள்ள அம்ரிதா மருத்துவமனையில் இலவசமாக இந்த சேவைகளை பெறுவார்கள் என்று மருத்துவமனை அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த முகாம் ஜெனிசிஸ் அறக்கட்டளை மற்றும் H D F C ஏர்கோவுடன் இணைந்து நடத்தப்பட்டது. இந்த முகாமை அம்ரிதா மருத்துவக் கல்லூரி, கொச்சி குழந்தை இதய மருத்துவத்துறையின் தலைவர் டாக்டர் கிருஷ்ணகுமார் தலைமையில் டாக்டர் பாலாஜி ரீமுருகன், டாக்டர் பிரிஜேஷ் பி கோட்டாயில், டாக்டர் பாலா கணேஷ் மற்றும் டாக்டர் நிஷாந்த் ஆகியோர் நடத்தினர்.